எங்க தலைவர் உள்ள கொட்டராக வாசிச்சிட்டு இருக்காரு. இந்த பயலுக்கா துணிச்சல் இருந்தா கிட்ட வாங்கடா பாக்கலாம். நாங்கடா இது எல்லாரும் வரானுங்க. ஓஹோ, எல்லாரும் சண்டை போட தயாரா? நானும் தயார். என் கூட சண்டை போட முதல்ல நீ வா. பார்த்தா பிந்து கோஷ் மாதிரியே இருக்கியே. உனக்கு முதல் சான்ஸ் கொடுக்கறேன். ஜோரா உன் வலது கையால இழுத்து என் வயித்துல ஒரு குத்துடு. என்ன வேலைமா செய்யற?
சித்தாளு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
இது முதலே தெரிஞ்சிருந்தா நான் உன்னை வர சொல்லியிருக்க மாட்டேனே.
பயந்தாங்கொள்ளி.
நான் தாய் குலத்தோட சண்டை போடுறது இல்ல, அதனால தான் உன்னை விட்டேன். இல்லைன்னா ஒரே குத்து.
என்ன அதே மாதிரி பண்ணி தொலைக்கிறமா? வந்து தொலை.
ஐயர்லயே ஒரு ரவுடி ஐயராக்கும்.
പെണ്ണുങ്ങളുടെ ഫോട്ടോയ്ക്ക് ലൈക്ക് பண்ண മാട്ടേன். ഇനി മുതൽ ഞാൻ വായി നോക്ക മാട്ടേൻ. പെണ്ണുങ്ങൾക്ക് മെസ്സേജ് അനുപ്പ മാട്ടേൻ. പെണ്ണുങ്ങൾക്ക് റിക്വസ്റ്റ് അയക്ക മാട്ടേൻ. പെണ്ണുങ്ങളെ നോക്കി വെള്ളം ഇറക്ക മാട്ടേൻ. ഇത് സത്യം സത്യം സത്യം.
போய் என் மருமகளை கூட்டிட்டு வா.
காதுக்குள்ள குரும்பி ரிங்குன்னு சுத்துமே.
இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரும்.
மனுஷனாடா நீங்க எல்லாம்.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறு.
ஐயோ போச்சே, காலை உடிச்சு விட்டாங்க.
தல, இந்த ட்ரிப் அடி கொஞ்சம் ஓவரா.
பேசாதடா, ஓடி போயிட்டு ஓவர் நான் கேக்குறேன்.
உன் கடமை உணர்ச்சிக்கு ஒரு அளவே இல்லையாடா.
இவங்க டார்ச்சர் பத்தாது, ஓன் டார்ச்சர் வேற. ஏன் போட்டு உயிரை வாங்குற? தம்பி, என்ன தம்பி சோகமா இருக்கீங்க? இங்க பாருங்க, வாழ்க்கைன்னா சில அடிகள் விழத்தா செய்யும். அப்பா!
ஏண்டா நீ எல்லாம் உருப்படியாடா, நீ எல்லாம் விளங்குவியாடா? ஒரு புள்ள வாழ்க்கையை கெடுத்துட்டியடா.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
யாரா நீ இவ்வளவு டேலண்டட் ஆகுற? You are really a god gifted child.
கயரை கெட்டியா புடிச்சுக்க, நான் ஓகேன்னு சொன்னாதான் விடணும்.
நீங்க ஓகே சொன்னா தான் நான் விடணும், அவ்வளவுதானே?
ஆமா.
கவலையப்படாதீங்க பாஸ், நீங்க ஓகே சொன்னா தான் நான் விடுவேன். ஓகே
ஓகே.
ஜிங்கிரத தங்கா அவ பந்தய போறா. ஏ ஜிங்கிரத தங்கா நான் சிங்கிள் சோரா. ஏ ஜிங்கிரத தங்கா ஜிங்கிரத தங்கா ஜிங்கிரத தங்கா அவ பந்தய போறா. ஏ ஜிங்கிரத தங்கா ஜிங்கிரத தங்கா ஜிங்கிரத தங்கா நான் சிங்கிள் சோரா. ஜிங்கிரத தங்கா ஜிங்கிரத தங்கா.
சரியா உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமள ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போ.
ஜிங்கிரத தங்கா ஜிங்கிரத தங்கா ஜிங்கிரத தங்கா ஏ ஜிங்கிரத தங்கா.